வணக்கம். திருக்குறள், தெய்வ திருக்குறள், அது சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம குட்டீஸ்க்கும் போய் சேரணும், அவங்களும் திருக்குறள் பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சிறு முயற்சியாக இன்னையிலிருந்து ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். அதாவது கதை மூலமாக திருக்குறள் சொல்ல வரக்கூடிய நீதி விஷயங்களை புரிஞ்சுக்கும் பொழுது இது ரொம்ப எளிமையாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நான் ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதையை நல்லா கவனமாக என்ஜாய் பண்ணி கேளுங்க குட்டீஸ். அதுக்கப்புறம் அந்த கதைக்கு பொருத்தமான, அதாவது அந்த கதை சொல்லக்கூடிய நீதி இருக்கு இல்லையா, அதுக்கு பொருத்தமான கருத்துடைய திருக்குறளை நீங்கள் கண்டுபிடிங்க, சரிங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது நீங்கள் கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே திருக்குறள் புத்தகம் நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். திருக்குறள் புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க, கதையை கேளுங்க, அதுக்கு பொருத்தமான குறள் என்னவா இருக்கும்னு நீங்களாவே ஆராய்ச்சி செய்யுங்க. முடிஞ்சால் அப்பா அம்மா ஹெல்ப்பும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? திருக்குறள் கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன திருக்குறள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணலாமே இல்லையா? சரி, நம்ம கதைக்கு போகலாமா? ஒரு ஊரில், ஒரு அழகான ஊர் அது, சரிங்களா? அந்த அழகான ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். விவசாயி அப்படின்னா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாரு? கரெக்ட், விவசாயினா ஃபார்மர் இல்லையா? அதாவது விவசாயம் பண்ணக்கூடியவர். அந்த விவசாயம் மூலமாக தான் நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள், அரிசி எல்லாமே நமக்கு கிடைக்குது, சரிங்களா? சரி, அந்த விவசாயம் பண்ணணும்னா முதல்ல என்ன வேணும்? இடம் வேணும் இல்லையா? இடம் மட்டும் இருந்தால் போதுமா? என்ன வேணும்? தண்ணி வேணும் இல்லையா? சரி, அந்த விவசாயிக்கு தண்ணி தேவைப்பட்டது விவசாயம் பண்ணுறதுக்கு. அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய பக்கத்து வீட்டுக்கார்கிட்ட ஒரு கிணறு சும்மா தானே இருக்கு, அவர்கிட்ட வந்து அந்த கிணத்தை விலை கொடுத்து வாங்கிப்போம், அதில் இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். உடனே என்ன பண்ணாரு? பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற கிணறை எனக்கு விலைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார்.
ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நல்ல மனசு இல்லாதவர். சரிங்களா? நல்ல மனசு இல்லாதவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மனசுல எப்பவுமே தந்திரமா செயல்படக்கூடியவர். சரிங்களா? அதாவது மனசுல கெட்டதை வச்சுக்கிட்டு வெளியில நல்லவங்களா நடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் யாரு? அந்த பக்கத்து வீட்டுக்காரர். சரிங்களா? அவர் என்ன பண்ணாரு? மனசுல கெட்டதை நினச்சிக்கிட்டு வெளியில அந்த விவசாயி கிட்ட, சரி இந்த கெ கிணத்தை நான் விலைக்கு கொடுக்குறேன், நீங்க காசு கொடுத்து வாங்கிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டார். அந்த விவசாயி என்ன பண்ணாரு? காசு கொடுத்து அந்த கிணத்தை விலைக்கு வாங்கிட்டார். வாங்கின உடனே அடுத்த நாள் என்ன பண்ணார் அந்த விவசாயி? அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணார் தெரியுமா? நீ தண்ணி எடுக்கக்கூடாது கிணத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டார். அந்த விவசாயி பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டார். அப்படி ஷாக் ஆயிட்டார் அவரு. என்ன இப்படி சொல்றீங்க? நான் காசு கொடுத்து கிணத்த விலைக்கு வாங்கிட்டேனே, அப்புறம் ஏன் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்து உங்களுக்கு கிணத்தை தான் வித்தேன், ஆனா கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணியை விற்கலையே அப்படின்னார். இது நம்ம கேட்குற நமக்கே வந்து எப்படி இருக்கு, என்னடா இது முட்டாள்தனமா பேசுறார் அப்படின்னு தோணுது இல்லையா? அந்த முட்டாள்தனம் இல்லை, மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம். சரிங்களா? பணத்தை வாங்கிக்கிட்டு தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறார் இல்லையா, அவர் எவ்வளோ பெரிய கெட்டவர் அந்த மாதிரி சொல்லிட்டார். சொன்ன உடனே இந்த விவசாயிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த ஊர்ல தான் அக்பர் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அக்பர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அக்பர் தான் அக்பர் ஒரு பெரிய அரசர், பேரரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அவையில போய் நம்ம முறையிடலாம் அப்படின்னு இந்த விவசாயி முடிவு பண்ணார். அக்பர் பேரவையில பீர்பால்னு ஒரு புத்திசாலி அறிஞர் இருந்தார் இருந்தார். உங்களுக்கெல்லாம் பீர்பால் பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பீர்பால் கதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க. அந்த பீர்பால் அப்படின்றவர் மிகப்பெரிய அறிவாளி. சரி, அவர்கிட்டேருந்து ஒரு நல்ல தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி நம்பினார். உடனே என்ன பண்ணாரு? அரசவைக்கு போயிட்டு நடந்த விஷயங்களை சொன்னார். சொன்ன உடனே அரசர் என்ன பண்ணாரு? அந்த பக்கத்து வீட்டுக்காரரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலர்களை அனுப்புனாங்க. காவலர்களும் போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்தாங்க.
வந்த உடனே பீர்பால் கேட்டாரு, நீங்க ஏன் கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சு என்ன சொன்னாரு, நான் வந்து கிணத்தை தான் வித்தேன், கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணியை நான் விற்கலையே, அதனால அந்த தண்ணியை நான் கொடுக்க முடியாது, அந்த தண்ணி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட பீர்பால் என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் புத்திசாலி இல்லையா? என்ன சொல்லியிருப்பார் பீர்பால்? திங்க் பண்ணி பாருங்களேன். சரி சொல்லட்டுமா? பீர்பால் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த கிணறு அவருக்கு சொந்தம் இல்லையா, இந்த தண்ணி உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அவருக்கு சொந்தமான கிணத்துல உங்களுக்கு சொந்தமான தண்ணியை நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? அது தப்பு இல்லையா? அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அவருக்கு சொந்தமான கிணத்துலேருந்து உங்களுக்கு சொந்தமான தண்ணியை என்ன பண்ணணும், வச்சிருக்காம அதை ஃபுல்லா அதுலேருந்து எடுத்துடணும், ஃபுல்லா பயன்படுத்திடணும். வெறும் கிணத்தை அவர்கிட்ட கொடுத்துடுங்க, உங்க தண்ணி அந்த கிணத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்படி உங்க தண்ணி அந்த கிணத்துல இருந்துச்சுன்னா அது அவருக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு அப்பதான் தோணுச்சு. என்ன தோணுச்சு? நம்ம அவரை ஏமாத்தணும், அந்த விவசாயியை ஏமாத்தணும்னு நினைச்சோம், ஆனா இப்ப அதுக்கான தண்டனை நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால இனிமே யாரையும் ஏமாத்தக்கூடாது, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஏமாத்தனா நிச்சயமா தண்டனை உண்டு அப்படின்றத அவர் உணர்ந்தார். மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டார். சரிங்களா? இதுதான் கதை. உங்க எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த கதைக்கு எந்த திருக்குறள் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு திங்க் பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்களேன். ஓகே?
ஓகே, சரி, எதுக்கு நான் வந்து ஒரு சைலண்ட் மூட் வச்சேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் அந்த டைமில் அந்த திருக்குறளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். சரிங்களா? அதனால தான் ஒரு கேப் கொடுத்தேன். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரிங்களா? அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஆடியோவை லிசன் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இப்போ வந்து அந்த குறள் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரெண்டு திருக்குறள் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எளிதாக புரியக்கூடிய இரண்டு திருக்குறள். ஒன்று வந்து மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அதாவது மறந்து கூட நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மற்றவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கவே கூடாது. சரிங்களா? மற்றவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? கெடுதல் செய்ய நினைக்கவே கூடாது. அப்படி நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்ய நினைச்சோன்னா இமீடியட்டாக என்ன ஆயிடும்? நமக்கு கடவுள் நமக்கு அதுக்கான தண்டனையை கொடுத்துடுவார். நம்ம மற்றவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைச்சா அந்த கெடுதல் நமக்கே வந்து சேர்ந்துடும். பூமராங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வீசி எறிஞ்சோன்னா அது திரும்ப நம்மக்கிட்டவே வந்துடும். அதே மாதிரி நம்ம என்ன செய்யறோமோ அது திரும்ப நமக்கே வந்துடும். அதனால எப்பவுமே நல்லது தான் செய்யணும், நல்லது தான் நினைக்கணும், நல்லது தான் பேசணும். சரிங்களா குட்டீஸ்? ஓகே, அடுத்த திருக்குறள் என்னவா இருக்கும் அப்படின்னா, தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. அதாவது யாரெல்லாம் மற்றவங்களுக்கு கெட்டது செய்யறாங்களோ, சரிங்களா, அந்த கெட்டது அந்த கெட்டதுக்கான விளைவு என்ன தெரியுமா? நம்ம செய்யக்கூடிய கெட்டதுக்கான விளைவு திரும்ப அது நமக்கு கெட்டதை தான் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கெட்டது எப்படி வந்து இருக்கும்னா, எப்படி வந்து ஒரு நிழல், நம்மளுடைய நிழல் எப்பவுமே நம்மளை தான் ஃபாலோ பண்ணும் இல்லையா? அதே மாதிரி மற்றவங்களுக்கு செஞ்ச கெட்டதோட பலன் என்னது? அதுவும் கெட்டது தான். அந்த கெட்டது எப்பவுமே நம்மளை விடாம நம்ம காலடியிலேயே ஒட்டிக்கிட்டு நம்ம எங்க போனாலும் நம்ம கூடவே வருமா. அதனால மற்றவங்களுக்கு தீயது செய்ய நினைச்சா திரும்ப நமக்கும் என்னது தான் வரும்? தீயது தான் வரும். அதுவும் எப்படி நம்ம எங்க போனாலும் நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டு நிழல் போல நம்ம கூடவே வரும். அதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகவே முடியாது.
சரிங்களா? மற்றதுக்கு மற்றவங்களுக்கு கெட்டது பண்ணிட்டோம், திரும்ப நமக்கு வர கெட்டதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது முடியவே முடியாது. நிழல் போல் நம்ம கூடயே ஒட்டிக்குமா, ஒட்டிக்கிட்டு நமக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட், தண்டனையை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளுவர் தாத்தா நமக்கு சூப்பராக சொல்லித்தராங்க. சரிங்களா? இந்த ரெண்டு திருக்குறள் தான் இந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்ச அளவில். சரிங்களா? சரி, எப்படி பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? அந்த விவசாயிக்கு தீமை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறார், ஏமாத்த ட்ரை பண்ணுறார். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு? அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு என்ன கிடைச்சது? அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் தண்டனையும் கிடைச்சது இல்லையா? அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு? நம்ம ஏமாத்த நினைச்சதுனால திரும்ப நமக்கே வந்து கெட்டது நேர்ந்துடுச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். அதனால குட்டீஸ், நம்ம வந்து யாருக்கு கெட்டது பண்ண நினைச்சாலும் திரும்ப நமக்கே அந்த கெட்டது வந்து சேர்ந்துடும். சரிங்களா? யாருக்கும் எண்ணத்தாலையும், அதாவது மனதாலையும் பேச்சாலையும் செயலாலையும் என்ன பண்ணக்கூடாது? நம்ம கெட்டது நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது, செய்யக்கூடாது. செஞ்சோன்னா அது திரும்ப நமக்கே வந்து பனிஷ்மெண்ட்டாக முடிஞ்சிடும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த கதையிலேருந்து நம்ம இதை தான் புரிஞ்சுக்கிட்டோம். இனிமே நம்ம எல்லாரும் எப்போவுமே என்ன பண்ண போகிறோம்? நல்லதே பேச போகிறோம், நல்லதே செய்ய போகிறோம், நல்லதே நினைக்க போகிறோம். கண்டிப்பாக இல்லையா? நன்றி. அடுத்த ஒரு சூப்பரான கதையில் நம்ம சந்திக்கலாம்.